இறை அன்பர்களுக்கு வணக்கம். சித்திரை திருவிழா தமிழ்நாட்டின் திருவிழாக்களுக்கெல்லாம் திருவிழா இந்த சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழா வெறும் மத திருவிழா மட்டும் இல்லைங்க. சித்திரை திருவிழா தமிழ்நாட்டோட வளமான பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்கின்ற கலாச்சார கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. 10 நாட்கள் கொண்டாடப்படுற இந்த திருவிழா திருமலை நாயக்கர் காலத்துக்கு முன்வரை இப்படிதான் கொண்டாடப்பட்டதா அப்படின்னா கண்டிப்பா இல்லைங்க. திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்துல மாசி மாதம் நடைபெற்று கொண்டிருந்த மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணத்தையும் சித்ரா பௌர்ணமி என்று நடைபெற்று கொண்டிருந்த ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளல் இந்த வைபவத்தையும் இணைத்து அறிவிக்கிறாரு சித்திரை திருவிழாவா. இதற்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, வேளாண்மை காரணமாக மாசி மாசத்துல விவசாயிகள் அம்மனோட திருக்கல்யாணத்தை பார்க்கிற பாக்கியத்தை இழந்துடுறாங்க. அதனால மாசி மாதம் நடந்து கொண்டிருக்கிற இந்த திருக்கல்யாணம் சித்திரை திருவிழாவாக கள்ளழகர் ஆற்றில் எழுந்தருளல் வைபவத்தோடு இணைத்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. உண்மையான காரணம் இதுவானா? இல்லைங்க. சைவ மற்றும் வைணவ சமயங்களுக்கிடையே இருந்த மோதல்களுக்கு ஒரு தீர்வு காணணும்னு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த சித்திரை திருவிழா. அதையொட்டி புனைக்கப்பட்ட கதைகள் தான் இந்த சித்திரை திருவிழாவை மெருகேற்றுகிற கதைகள். அதாவதாகப்பட்டது, தங்கை மீனாட்சியின் திருமணத்தில் பங்கு பெற முடியாமல் போன சோகத்துல அழகர் ஆத்துல இறங்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அன்னை மீனாட்சிக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடக்குது, திருமணம் நடக்க போகின்றது. கிளம்பி வந்துட்டு இருக்கார் அழகர். வர்ற வழியில பக்தர்கள் எல்லாமே இடைமறிச்சிட்டாங்க. கூட்டம், அவரால் சரியான நேரத்துல வந்து சேர முடியல. கால தாமதமாக வருகிறார். அவர் வர்றதுக்குள்ள கல்யாண திருமண வைபவமே முடிஞ்சு விட்டது. அதாவது அண்ணன் திருமால் இல்லாம தங்கை மீனாட்சிக்கு திருமணம் முடிந்து விட்டது அப்படிங்கிற கோவத்துல அழகர் என்ன பண்றாருன்னா நேரா போய் ஆத்துல இறங்கிடுறார் அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் கூறப்பட்ட உண்மை. உண்மை இதுதானா அப்படின்னா கிடையாது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்திற்கான உண்மையான காரணம் திருமலை நாயக்கர் காலத்திற்கு முன் வேறு. அது என்னன்னா, சுதபஸ் அப்படிங்கிற முனிவர் நுபுரகங்கை தீர்த்தமாடிட்டு பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த சமயத்துல துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோட அந்த பக்கம் வர்றார். பெருமாளையே நினைச்சு கொண்டிருக்கிற முனிவர் ரிஷி வரதை கவனிக்காம அலட்சியமா இருந்துடுறார். ஆத்திரமடைஞ்ச துர்வாசவர் என்ன பண்றார், மண்டுகோ பவ அப்படின்னு சாபம் விட்டுறார். உடனே தவளை ஆகி போயிடுறாரு சுதபஸ். என்னை தவளையாக்கிட்டீங்க, இதுக்கு என்ன விமோசனம், எனக்கு சாப விமோசனம் சொல்லிட்டு போங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறப்போ அவர் சொல்றாரு, வைகை தீர்த்தக்கரையில போயிட்டு உட்காந்து பெருமாளையே நினைச்சு தவம் இரு, கள்ளழகர் வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்றாரு. எப்போ கொடுப்பார்? சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஆற்றில் இறங்கி உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போறார். சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க கள்ளழகர் வைகை தீர்த்தத்தில் இறங்கியதே கள்ளழகர் ஆற்றில் எழுந்தருளல் அப்படிங்கிற வைபவம். இது திருமலை நாயக்கர் காலத்துக்கு முன்னாடி. சமய நல்லிணக்கத்திற்காகவும் ஜாதி மத பேதம் இல்லாம இந்த திருவிழாவை எல்லா மக்களும் சேர்ந்து கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவும் திருமலை நாயக்கரால் அறிவிக்கப்பட்டது தான் இந்த சித்திரை திருவிழா. மத நல்லிணக்கத்திற்காகவும் சமய நல்லிணத்திற்காகவும் சித்திரை திருவிழாவில் புனைக்கப்பட்ட கதைகள் நிறைய இருக்கு. கதைகள்னாலும் கூட மக்கள் மனசுல சொக்கநாதரும் மீனாட்சியும் அழகரும் பிடித்திருக்கும் இடம் என்பது எத்தனை தலைமுறையானாலும் மாறாது. கோவில் நகரமான மதுரையின் சிறப்புகள்ல கடவுளுக்கு திருமணம் செய்து வைத்து பார்க்கும் இந்த திருவிழா அந்த மனிதர்களுக்கு கடவுள் மேலிருக்கும் தீரா பற்றையும் பாசத்தையும் நமக்கு அறிவுறுத்துது. 10 நாட்கள் கொண்டாடப்படும் விதவிதமான ரூபங்களில் அம்பிகை திக்விஜயம், வெற்றி மகுடம், பட்டாபிஷேகம், சொக்கநாதரிடம் சொக்கு நின்ற நிகழ்வு, திருமண வைபோகம், திருத்தேர் ஊர்வலம் என்று பட்டத்து அரசி மதுரையை ஆண்ட தடாதகை நாச்சியாரின் திருமண கொண்டாட்டம் தான் இந்த சித்திரை திருவிழாவில் பெரிய அங்கம். இத்திருவிழா சித்ரா பௌர்ணமியில் முடிக்கப்பட்டு ஆற்றில் அழகர் இறங்கும் வைபவத்துடன் கொண்டாடப்படுகிறது. சித்திரை திருவிழா மதுரைக்கு மட்டுமில்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கோவில்கள் மற்றும் திருவிழாக்களோட முக்கியத்துவத்தை இன்றும் பறைசாற்றுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.